இப்போ எல்லாத்தையும் தாண்டி நம்ம கழுத்தில் ருத்ராட்சமும் நெற்றி நிறைய நீரும் ஏறி இருக்கிறது அப்படின்னா அவருடைய அருட்கருணையினால் அப்படின்ட்டு நம்மளுக்கு தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதுலேயும் இதையும் தாண்டி இப்போ கழுத்தில் ருத்ராட்ச மாலை நெத்தியில் விபூதி இருக்கும் போதே நம்ம ஒரு கர்வமான அந்த ஒரு சிவனடியாராக இருந்தாலும் உள்ளத்திலே அன்பு பீறிட்டு பிறரை ஏமாற்றாமல் சத்தியத்தின் வழியில் தர்மம் தவறாமல் தனது ஐம்புலன்களையும் அடக்கி இறைவனின் மீது மட்டுமே தனது அந்த எண்ணங்களை குவித்து அவரையே வழிபடக்கூடிய அந்த ஆற்றலை பெற்ற சிவனடியார்கள் நிஜமாவே சிவமாக மாறியவர்கள். அவர்களிடம் ஆசாபாசம் இருப்பதில்லை. இந்த ஆமை சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஓட்டுக்குள்ள தன்னை வந்துட்டு பதுக்கி வச்சுக்கிற மாதிரி ஐம்புலன்களையும் அடக்கி, ஏன்னா அந்த ஐம்புலன்கள் காரணமாகத்தான் பல பிரச்சனைகளே இந்த மானுட பிறவியில் உண்டாகின்றன. உணர்ச்சிகளுக்கு ஆட்பட்டு இச்சைகளுக்கு ஆட்பட்டு செல்வதனால்தான் பல பிரச்சனைகள் வருகின்றன.